Welcome to our channel. இன்னைக்கு நம்ம கிளியக்கா கிளியக்கா எங்க போறீங்க பார்த்து பாடலாமா? கிளியக்கா கிளியக்கா எங்க போறீங்க?
கிளியக்கா கிளியக்கா எங்க போறீங்க?
கிளையில பழம் இருக்கு கொத்த போறேங்க.
கிளியில பழம் இருக்கு கொத்த போறீங்க.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்க போறீங்க?
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்க போறீங்க?
சின்ன சின்ன நெல்மணியை தேட போறேங்க.
சின்ன சின்ன நெல்மணிகளை தேட போறீங்க.
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்க போறீங்க?
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்க போறீங்க?
அருவிலே நீச்சல் அடிச்சு பார்க்க போறேங்க.
அருவியில நீச்சல் அடிச்சு பார்க்க போறீங்க.
மயிலக்கா மயிலக்கா எங்க போறீங்க?
மயிலக்கா மயிலக்கா எங்க போறீங்க?
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறேங்க.
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறீங்க. இந்த தேவனை பார்த்து பாடலாமா?
கிளியக்கா கிளியக்கா எங்க போறீங்க?
கிளியக்கா கிளியக்கா எங்க போறீங்க?
கிளையில பழம் இருக்கு கொத்த போறேங்க.
கிளையில பழம் இருக்கு கொத்த போறீங்க.
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்க போறீங்க?
சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்க போறீங்க?
சின்ன சின்ன நெல்மணியை தேட போறேங்க.
சின்ன சின்ன நெல்மணிகளை தேட போறீங்க.
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்க போறீங்க?
ஆத்து மீனே ஆத்து மீனே எங்க போறீங்க?
அருவிலே நீச்சல் அடிச்சு பார்க்க போறேங்க.
அருவியில நீச்சல் அடிச்சு பார்க்க போறீங்க.
மயிலக்கா மயிலக்கா எங்க போறீங்க?
மயிலக்கா மயிலக்கா எங்க போறீங்க?
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறேங்க.
மதுரைக்கு தான் குதிரை ஏறி போக போறீங்க.
Thanks for watching this video.